Hello friends, welcome to Spicy Home. என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துருங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி சர்க்கரை பொங்கல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஸ்பெஷல் ரெண்டு இன்க்ரீடியன்ட் சேர்த்து தான் நாம் இந்த வருஷம் சர்க்கரை பொங்கல் செய்யலாம். நீங்கள் அதை சேர்த்து செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது ரெண்டையும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் வந்து குக்கரில் தான் செய்கிறேன். நீங்கள் வந்து பாத்திரத்தில் செஞ்சுக்குங்க. ஏன்னா பொங்கல் அன்னைக்கு வந்து எல்லோரும் பாத்திரத்தில் தான் நாம் பொங்கல் வந்து பொங்க விட்டு தான் செய்வோம். அதனால் நீங்கள் பாத்திரத்தில் செஞ்சுக்கங்க. இப்போ நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு மூணு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். அதுக்கு ஒரு கிளாஸ் பால் காய்ச்சி ஆற வச்ச பசும் பால் சேர்த்திருக்கேன். மீதி ரெண்டு கிளாஸு தண்ணி சேர்த்துட்டு அரை கிளாஸ் பருப்பு போட்டதுக்கு அரை கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் வந்து அடுப்பில் வச்சு ஒரு நாலு விசில் விட்டு நல்லா குழைவாக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து பாத்திரத்தில் வைக்கிறதுனால நாம் எடுத்து எடுத்து நசுக்கி பார்த்து பார்த்து வேக வச்சுக்கலாம். இது வந்து நான் குக்கரில் நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் போயிடுச்சு. இப்போ நான் எனக்கு நல்லா குழைவாக வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நான் வந்து பருப்பு வந்து தோட்டத்து பருப்பு, அதனால் தோலோடு இருக்குது. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு கிளாஸ் அரிசிக்கு ஒன்றரை கிளாஸ் ப்ரௌன் சுகர் தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. எங்கள் வீட்டில் வந்து இனிப்பு கம்மியாக கேட்பாங்க. அதனால் நான் வந்து எனக்கு ஒன்றரை கிளாஸ் ப்ரௌன் சுகர் போட்டால் கரெக்டாக இருந்துச்சு. இப்போ அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த சாப்பாடும் இந்த சுகர் எல்லாம் கூட நல்லா கலந்து வரணும். இல்லைன்னா நம்மளுக்கு இடையில வெள்ளை வெள்ளையாக தெரியும். அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்குங்க. அப்போ தான் வந்து இந்த வெல்லம் வந்து உருகும். உருகி நல்லா மெல்ட் ஆகி இதாக கலந்து வரும். இப்போ நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இனி இதுக்கு வந்து நாம் முந்திரி திராட்சை நெய்யில் வறுத்துக்கலாம். இதுக்கு நான் வந்து ரெண்டு இன்க்ரீடியன்ட்ஸ் சொன்னேன். அது ஒன்று வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து தேங்காயை சின்ன சின்ன சின்னதாக பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம நெய்யில் முந்திரிக்கு முன்னாடியே போட்டு நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து போட்டிங்கன்னா செமையாக இருக்கும் பொங்கல். நாம் வந்து சாப்பிடையில் நம்மளுக்கு வாயில் வந்து கடிவடையில் சூப்பராக இருக்கும். நல்லா பொடுசாக கட் பண்ணி நல்லா நெய்யில் வறுத்து போடுங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். முந்திரியும் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் வரட்டும்.
ரெண்டையும் கூட மிக்ஸ் கலந்து விட்டுக்குங்க. அடுப்பை வந்து சிம்மிலேயே வைங்க, இல்லைன்னா சீக்கிரம் கரிஞ்சு போயிடும். இப்போ முந்திரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நாம் திராட்சை கிஸ்மிஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த கிஸ்மிஸ் வந்து நல்லா புஷ்ஷுன்னு உப்பி வரணும், அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று புஷ்ஷுன்னு வந்திருக்கு. எல்லா திராட்சையும் அதே மாதிரி நல்லா புஷ்ஷுன்னு வர்ற வரைக்கும் கலந்து விட்டாச்சு. இப்போ வந்து நம்மளுக்கு இது ரெடி. இன்னொரு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னா பழம். வாழைப்பழத்தை வந்து நம்ம எ எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வீட்டில் என்ன பழம் இருக்கோ அதில் ஒரு பழத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சாப்பாட்டுக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்மளுக்கு வந்து பழம் ஆட் பண்ணியிருக்கிறதே தெரியாது, ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன ஒரு ரஸ்தாளி பழம் தான் போட்டிருக்கேன். இப்போ நாம் இதை நல்லா கலந்து விடையிலே வந்து பழம் உடஞ்சிரும். அப்போ நம்மளுக்கு உள்ளே இருக்கிறதே வந்து தெரியாது. நீங்கள் ஆட் பண்ணி இந்த வருஷம் பொங்கலுக்கு இந்த ரெண்டு ஸ்பெஷல் இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நாம் கலந்து வச்சிரு வறுத்து வச்சுருக்கிற திராட்சை, முந்திரி, தேங்காய் இது மூணையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நான் ஒரு அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், நான் வந்து ச சுகரும் ஏலக்காயும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அதில் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூளும் கூட சேர்த்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா எல்லாமே நல்லா கலந்து வர அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு சுவையான பொங்கல் ரெடி. இப்போ இதே மாதிரி நீங்களும் இந்த வருஷம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Advance happy Pongal. Thank you.